வணக்கம், நான் உங்கள் ஷர்மி, பரபரப்பு மீடியாவின் செய்திகளுக்காக. சமீபத்தில் தமிழகத்தின் டெல்டா பகுதிகளில் அடித்த கஜா புயலினால் ஏற்பட்ட சேதங்களிலிருந்து அப்பகுதி மக்கள் முழுமையாக மீளவில்லை. புயல் அடிப்பதற்கு முன்னர் தமிழக அரசு பலவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கைகளை செய்திருந்தது. தமிழக அரசின் நடவடிக்கைகளை தமிழக எதிர்க்கட்சிகளை கூட பாராட்டி இருந்தன. ஆனால் புயல் அடித்து ஓய்ந்த பின்னர் நிவாரணப் பணிகள் தான் சரியாக திட்டமிடப்பட்டிருக்கவில்லை. அல்லது நிவாரணப் பணிகள் செய்வதற்கு அதிகாரிகளும் ஆர்வலர்களும் செல்ல முடியாத போக்குவரத்து தடைகள் காணப்பட்டன. இதனால் சில பகுதிகளுக்கு இன்னமும் கூட போதிய அளவில் நிவாரணப் பொருட்கள் சென்று சேரவில்லை. நிவாரணப் பணிகளும் முன்னெடுக்கப்படவில்லை. அப்படி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்று Kodiakarai. கோடியக்கரைக்கும் அங்கு வசிப்பவர்களுக்கும் சரித்திரபூர்வமான பாரம்பரிய பின்னணி இருக்கிறது. தமிழகத்தில் இருந்து கடல் பயணங்களுக்கு நீண்ட காலமாக Kodiakarai பயன்பட்டு வந்தது. அதன் நினைவு சின்னங்கள் பல கோடியக்கரையில் இருந்தன. இப்போது கஜா புயல் அவற்றை அழித்தது மட்டுமல்லாமல் அங்குள்ள மக்களின் வாழ்வில் இருள் படிய வைத்துவிட்டும் சென்றிருக்கிறது. அங்கு தற்போதுள்ள நிலைமையை கோடியக்கரையைச் சேர்ந்த ஒருவர் கூறுவதை நாம் நேரடியாக பார்க்க போகின்றோம்.
எனது பெயர் கோகுலச்சந்திரன். நான் தற்பொழுது பஹ்ரைன் நாட்டில் பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய சொந்த ஊர் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் Kodiakarai என்ற சிறிய கிராமம். எங்கள் ஊர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊர் சார். கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் இல்லாதது இல்லை. மூலிகை வனம், காடுகள், பறவைகள் சரணாலயம் எல்லாமே இருந்தது. எல்லாமே அழிஞ்சு போச்சு. பறவைகள்லாம் எங்கள் ஊர்லேருந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து வெளிநாட்டு பறவைகள்லாம் அப்படி போயிட்டு இருந்தது. ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பறவைகள் இனங்கள் வரும். அதுங்க திரும்ப வருமா என்னன்னு தெரியல. காடுகளில் மான்கள், புள்ளி மான்கள், வெளிமான்கள், காட்டு குதிரைகள், காட்டு பன்றிகள், முயல்கள், ஓநாய்கள், மான்கள் இறந்து விட்டன. எல்லாமே இறந்து அழிஞ்சிருச்சு. காடுகள் 25 சுற்று வட்டாரம் உள்ள காடுகள், சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க. அந்த காடுகள் அனைத்துமே அழிந்து விட்டன. காட்டுகளை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியாமல் மக்கள் ரொம்ப பீதியில் இருக்காங்க. இந்த கஜா புயல் வந்து ரொம்ப மக்களை வேதனையாக்கிட்டு வந்துட்டு சார். அது இல்லாமல் மூலிகை வனங்கள் எங்கள் ஊரில் வந்து அதிகம் மக்கள் எல்லாம் இந்த மருத்துவமனைக்கெல்லாம் போக மாட்டாங்க. என்ன காரணம்னா எங்கள் ஊரில் மூலிகை வனம் இருக்குது. அங்கே உள்ளவங்க அந்த மூலிகையை எடுத்து ஜுரமோ காய்ச்சலோ சளியோ எல்லாத்துக்குமே, கால் வலி, முட்டு வலி எல்லாத்துக்குமே எங்கள் ஊரில் எல்லா மூலிகையும் இருக்குது. அந்த மூலிகைகளை எடுத்து அவங்க பயன்படுத்தி அவங்களோட உடலை ஒரு இயற்கை வைத்தியம் அதை அங்கேயே பண்ணிப்பாங்க. எங்கள் ஊரில் உள்ள மக்கள் ஒரு வேதாரண்யம் அந்த டவுனு கூட தெரியாது, இது இப்படி வேதாரண்யம் எப்படி போகணுன்னு. இப்போ உள்ள தலைமுறைகள் தான் போயிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ளவங்கலாம் தெரியாது, எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தெரியாது எப்படி போகணும் என்னன்னு கூட.
அந்த மக்கள் இப்போ வந்து வீடு இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முக்கியமாக எந்த ஒரு தொலைத்தொடர்பும் இல்லை, மின் இணைப்பு இல்லை. எப்படி தொடர்பு கொள்வது என்னென்னு தெரியாமல் ரொம்ப சிரமத்தில். இந்த மின் இணைப்பு இல்லாமல் வீட்டுக்குள்ளே பாம்புகள், நட்டுவக்காளி, இதேமாரி விஷக்கிருமிகள்லாம் வீட்டுக்குள்ளே வந்து மக்களை வந்து ரொம்ப பாதிப்பு செய்கிறது. அது இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் ஊர் கடைசி Kodiakarai, வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் சங்கமிக்கிற இடம், கடைசி ஸ்ரீலங்கா பார்டர். கிட்டத்தட்ட எங்கள் இதுலேருந்து ஸ்ரீலங்கா வெறும் 17 கிலோமீட்டர் தான். அப்படிப்பட்ட ஊர். எங்கள் ஊர்லேருந்து அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு 100 கிராமங்கள் அது மாதிரி ரொம்ப பாதிச்சிருக்கு. நிவாரணப் பொருட்கள் சரியாக போக மாட்டுது. எங்கள் ஊர் கடைசியாக இருக்கிறதுனால நிவாரணப் பொருட்கள் வர்ற வண்டியை எல்லாமே மக்கள் மறைச்சி, நாங்கள் இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசி அனுப்புகிற வண்டி எல்லாமே மறைச்சி என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் தேவைப்படுது. அதில் உள்ள ஜாமான்கள்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு பசிக்குது, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறையா கிராமங்கள் இருக்குது. எழுந்தமாவடி, ஆறுகாட்டுத்துறை, மணியன் தீவு, Kodiakarai, கொடியக்காடு, இந்த கிராமங்கள்லாம் ரொம்ப பாதிச்சிருக்கு. புஷ்பவனம் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தென்னை மரங்கள்லாம் இல்லை சார். இப்போ வந்து பயிர் விதைச்சவன், நெல் விதைச்சவன் கூட ஒரு வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் அவன் லாபம் எடுத்துறான். தென்னை, மாமரம் இதேமாரி வச்சவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களோட நிலமையை நினச்சி பார்த்தா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க மீண்டு வரணும்னா குறைஞ்சபட்சம் 20 வருஷம் ஆகும். தென்னம்புள்ளைன்னு சொல்லுவாங்க. தென்னம்புள்ளைன்னா அவங்க வீட்டு புல்லை மாதிரி வச்சு பார்த்துக்கிறது. அது வேரோட சாஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது என்னன்னே தெரியாமல் மக்கள் இருக்காங்க. நான் எதனால் இப்போ நான் உங்கள் பரபரப்பு மீடியாவை நான் பேசுகிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி உங்கள் பரபரப்பு மீடியாவில் இருந்தேன். குழு பகுதி 2ல் இருந்தேன். இப்போ 5 தொடங்கியிருக்கீங்க. நான் எதனால் வெளியானேன்னா, சில பல சந்தர்ப்பங்கள், என்னோடய மொபைல் சரியான இயங்காமல் இதேமாரி போயிடுது. நாங்கள் இங்கே ஒரு சாதாரண வேலை தான் பார்க்குறோம். எங்களுக்கு என்ன ஒரு உதவி பண்ணணும், உங்கள் பரபரப்பு மீடியா மூலமாக இதை நீங்கள் ஒரு வெளி உலகுக்கு கொண்டு வரணும். என்னால் முடிஞ்ச எங்கள் ஊரில் உள்ள புகைப்படங்களை எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதை நீங்கள் எங்களை வந்து வெளி உலகுக்கு கொண்டு வரணும். Kodiakarai மக்கள் வந்து ரொம்ப அங்கே கிட்டத்தட்ட நம்ம தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் வந்து தங்கி இருந்தார். எங்கள் ஊர் மக்கள் அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. எங்கள் ஊரை நீங்கள் கொஞ்சம் உங்கள் மீடியாக்கள் மூலியமாக நீங்கள் கொஞ்சம் வெளியில் கொண்டு போகணும். நான் இதை ரொம்ப தாழ்மையுடன் கெஞ்சி கேட்டுக்கிறேன். எங்கள் ஊர் கடைகோடியில் மாட்டிட்டதுனால எந்த ஒரு நிவாரண பொருட்களும் வந்து சேர மாட்டுது. அதுதான் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது எப்படியாவது கரம் நீட்டி எங்களுக்கு வந்து உதவணும். உங்கள்கிட்ட நாங்கள் ஒன்றும் காசு பணம் எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கல. நான் எங்கள் ஊரை வந்து நீங்கள் வெளியூருக்கு கொண்டு போங்க. மறைக்கிறாங்க மீடியாக்கள், ரொம்ப மறைக்கிறாங்க. இது நான் பரபரப்பு மீடியா மூலியமாக நான் ரொம்ப வேண்டி விரும்பி என்ன கேட்கிறேன்னா, எங்கள் ஊரை நீங்கள் வெளியூருக்கு கொண்டு போய் காட்டுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளும் பண்ணுங்க. நாங்கள் என்ன பண்ணுறது என்னென்னு தெரியும். நான் வெளிநாட்டில் இருந்துட்டு உள்ள ஊரில் என்ன நடக்குது என்னன்னு தெரிய மாட்டுது எங்களுக்கு. இன்னும் மின் இணைப்பு இல்லை. 15ஆம் தேதி நைட் அடித்த புயல் கிட்டத்தட்ட 117 கிலோமீட்டர் ஸ்பீடில் அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அடித்தது 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் அடிச்சிருக்கு. அங்கே ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒன்றுமே இல்லை. எங்கள் வீடெல்லாம் என்ன எப்படி இருக்குன்னே தெரியல. எந்த ஒரு புகைப்படம், தொலைத்தொடர்பு இல்லாததுனால எந்த ஒரு புகைப்படமும் வரமாட்டுது. வெளியூர்லேருந்து போகிறவங்க தான் புகைப்படம் எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து பகிர்றேன். தயவுசெய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்குறேன். எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள் சார். என்னால் முடிஞ்ச புகைப்படங்கள், அந்த காணொலிகள்லாம் நான் அனுப்புகிறேன், பாருங்கள்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
இந்த காட்சிகளை பார்க்கும் போதும் அவர் கூறிய சம்பவங்களை கேட்கும் போதும் எமது மனம் கனத்திருப்பது போல Paraparapu Media நேர்களாகிய உங்களுடைய மனங்களும் கனத்திருக்கும். Kodiakarai மக்களுக்கு போதிய உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.